திருந்தாத T T F Vasan தூக்கி ஜெயில்ல போடுங்க சார், இனி ஜாமினே கிடையாதாம். ட்வின் த்ரோட்லர்ஸ் எனும் யூடியூப் சேனல் மூலம் பிரபலமானவர் T T F Vasan. இவர் அவ்வப்போது பைக் ஓட்டும் வீடியோக்களை தனது சேனலில் பதிவிட்டு வருகிறார். இவருக்கு டூ கே கிட்ஸுகள் ஏராளமானோர் ரசிகர்களாக உள்ளனர். இவர் பைக் ஓட்டும் சாகசங்களை பார்த்து பூரித்து போய் அவருடைய யூடியூப் சேனலுக்கு ஏராளமானோர் சப்ஸ்கிரைப் செய்துள்ளனர். இந்த நிலையில் செப்டம்பர் பதினேழாம் தேதி சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் காஞ்சிபுரம் மாவட்டம் தாமல் ஊராட்சி அருகே தனது பைக்கில் வாசன் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் சென்ற பைக் விபத்தில் சிக்கி பெரும் சேதத்திற்குள்ளானது. அவருடைய பைக் அப்பளம் போல் நொறுங்கியது. இந்த பயங்கர விபத்தில் சிக்கினாலும் வாசன் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தார். இந்த விபத்தின் போது அருகில் இருந்தவர்கள் மூலம் மீட்கப்பட்ட T T F Vasan அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின் அவர் மீது காஞ்சிபுரம் பாலுசெட்டி சத்திரம் காவல் நிலையத்தில் பாதசாரிகளின் பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவித்தல், அஜாக்கிரதையாக வாகனம் ஓட்டுதல் பிரிவுகள் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து இவ்வழக்கிலிருந்து வெளியில் வர ஜாமீன் விண்ணப்பித்த அவருக்கு பலமுறை ஜாமீன் நிராகரிக்கப்பட்டது. அப்போது நீதிபதி T T F வாசனின் பைக்கை எரிக்கும்படியும் அவரது யூடியூப் சேனலை மூட வேண்டும் எனவும் கடுமையாக பேசி ஜாமீனை நிராகரித்தார். மேலும் பத்து ஆண்டுகளுக்கு அவரது ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்ய உத்தரவிட்டு காஞ்சிபுரம் ஆர் டி ஓ அலுவலகம் பின் பல்வேறு மேல்முறையீடுகளுக்கு பிறகு T T F வாசனுக்கு ஜாமீன் கிடைத்தது. இதனையடுத்து கடந்த நவம்பர் ஒன்றாம் தேதி மூன்று வாரங்களுக்கு தினமும் பாலுச்செட்டி சத்திரம் காவல் நிலையத்தில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என நிபந்தனை விதித்து ஜாமீன் வழங்கி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் அவரது யூடியூப் சேனலை முடக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தொடர்ந்து இம்மோர்டல் T T F Vasan என்கிற பெயரில் அவர் ஒரு புதிய யூடியூப் சேனலை தொடங்கினார். இந்த நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி சென்னையிலிருந்து திருச்செந்தூர் நோக்கி நண்பர்களுடன் T T F Vasan காரில் சென்றுள்ளார். அப்பொழுது மதுரை வண்டியூர் சுங்கச்சாவடி அருகே செல்போனில் பேசியபடியே காரை இயக்கியதாக கூறப்படுகிறது. இதை யூடியூப் சேனலில் பதிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக மணிபாரதி என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மதுரை அண்ணாநகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கவனக்குறைவாக செல்போனை பயன்படுத்தியபடி வாகனத்தை இயக்குதல், அஜாக்கிரதையாக கார் ஓட்டியது, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியது உள்ளிட்ட ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து மீண்டும் அவரை கைது செய்துள்ளனர். மேலும் சென்னையில் வைத்து வாசனை கைது செய்த காவல்துறையினர் அவரை மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். ஏற்கனவே T T F Vasan bike ஓட்டுவதற்கு பத்து ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் காரை இயக்கியதாக அவர் மீது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே சிறையில் அடைக்கப்பட்டு ஜாமீனில் வந்துள்ள T T F Vasan இன்னும் திருந்தவில்லை, இவரை தூக்கி ஜெயில்ல போடுங்க சார் என பலரும் கருத்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.